ஏசையா. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், செங்கடல் என் வழியை தடுத்து விட்டாலும், இந்த சமயம் என்னை வெறுத்து விட்டாலும், பயமில்லையே. பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், என் வழியை தடுத்து விட்டாலும், பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க, கானானின் பயணத்திற்கு தடையில்லையே. நன்மையும் கிருபையும் தொடரச் செய்தீரே. அழைத்தவர் தலை குனிய விடுவதில்லையே. நன்மையும் கிருபையும் தொடரச் செய்தீரே. அழைத்தவர் தலை குனிய விடுவதில்லையே. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நிஜமாவே நான் இந்த பாட்டை அடிக்கடி பாடுவேன். ஏன்னா இந்த பாட்டில் உள்ளது எல்லாமே எனக்கு பொருந்தும். எனக்கு என் வாழ்க்கையில் அவரை விட்டால் வேறு எந்த கதியுமே இல்லை. ஏன்னா அவ்வளவு நன்மைகள், அவ்வளோ எவ்வளோ கஷ்டத்திலும் எவ்வளோ இதிலும். ஸோ அவர் இல்லைன்னா நான் நேரம் இல்லை, சிங்கராயர் இருந்திருக்க முடியாது. சார் அவர் மட்டும்தான் இந்நாள் வரை ஒரு குறையும் இல்லாமல் என் ஜீவன் என்னோடு இருக்குன்னா அது அவரால் தான், அவர் இருக்கிறதுனால தான். அதனால அவர் அப்படியே துதிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே. அந்த மாதிரி தான். ஸோ நம்ம தாயும் தகப்பனும் மறந்தாலும், தந்தையும் உறவினர்களும் நம்மை வெறுத்தாலும், அவரை ஒருவரே நம்மளை மறக்காதவர், என்னை மறக்காதவர், என்னை கைவிடாதவர், என் மீது அன்பு கூறுபவர். ஸோ அவரை புகழ்வது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா எனக்கு? உம்மை பாடாத நாட்களும் நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை இல்லாமல் யாரை நான் பாடுவேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காய் வாழுவேன்? நம்புங்கப்பா உங்க பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே.